வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு மாசி மகம். இன்றைக்கு சமையல் காலையில் சமையல், மத்தியான சமையல் சீக்கிரமே முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசியில் பாசுமதி ரைஸில் தக்காளி சாதம், சோயா போட்டு ஒரு தக்காளி சாதம். இவ்வளோ உதிரி உதிரியாக பிரியாணி வர்றதுக்கு டிப். பாசுமதி ரைஸை இருபது நிமிடம் வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து சமைச்சு பாருங்கள். சமை அரிசி வந்து நீளமாக நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுத்து நான் காலையில் வந்து சேமியா உப்புமா கலந்தேன். சேமியா உப்புமா வந்து குழைவு வராமல் தண்ணி சிக்கல் இல்லாமல் இருக்கணும்னா தண்ணியை வந்து சேமியா முங்குற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடுங்க. ஸ்பூன் வந்து ரீஃபைன் ஆயில் விடுங்க. அது மட்டும் இல்லை, சேமியாவை கொஞ்சம் நெய் போட்டு கலந்திங்கன்னா ரொம்ப நல்லா உதிரி உதிரியாக நல்லா வாசமாக இருக்கும், சுவையும் அதிகமாக இருக்கும். சேமியா வந்து தண்ணி முங்குற அளவுக்கு வச்சு தண்ணி ஒரு கொதி சலசலன்னு அஞ்சு நிமிஷம் கொதி வந்தால் தான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஃபில்டர் பண்ணிவிடுங்க. ஃபில்டர் பண்ணி அது ரன்னிங் வாட்டர் நல்ல தண்ணியை வந்து அந்த சேமியா மேலே கொஞ்சம் போல் ஊற்றி தட்டில் போட்டு நல்லா தண்ணி ஃபில்டர் பண்ணி உதிரி உதிரியாக தட்டில் போட்டு ஆற விட்டுட்டு நீங்கள் வந்து தாளிதம் செய்யுங்க. நல்லா பொல பொலன்ட்டு வரும். அப்புறம் வந்து இன்றைக்கி சமையல் வந்து காலிஃப்ளவர் கோஸ் போட்டு கார பொரியல் தான் பண்ணேங்க. காலிஃப்ளவர் கொஞ்சமாக தான் இருந்தது. நான்கு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து கொஞ்சம் கோஸ் ஆட் பண்ணேன். அது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. வெங்காயத்தாளும் சேர்த்து தக்காளி, பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துட்டேங்க. குடமிளகா இருந்தாலும் குடமிளகா போட்டாலும் ருசி அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து வெள்ளரிக்காவும் வெங்காயம் சேர்த்து தயிர், அது வந்து நாட்டு வெள்ளரிக்கான்னு சொல்லுவாங்க. பொடியை கட் பண்ணி அதில் வந்து கேரட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். வெங்காயம், கெட்டி தயிர், உப்பு போட்டு கலந்து வச்சுட்டு அடுத்து காலையில் சேமியாவுக்கு சைடிஷாக வந்து பச்சை மிளகா, பொட்டுக்கடலை சட்னி, அவ்வளோதாங்க. இன்றைய சமையல் வந்து ஈஸியாக சுலபமாக முடிச்சிட்டேங்க. எப்போவுமே சமையல் சீக்கிரம் முடியும்னா நீங்கள் ஒன் பாட் ரைஸ் தேர்வு செய்வது ரொம்பவே நல்லது. சைடிஷாக வந்து கண்டிப்பாக வெங்காய பச்சடி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் வேலை இன்னும் சுலு சுலபமாக முடியணும்னா கேரட் துருவல், பீட்ரூட் துருவல், அப்புறம் சுண்டல், பட்டாணி இந்த மாதிரி வகைகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா வேலை வந்து சீக்கிரமாக குயிக்காக முடிச்சிடலாம். நீங்கள் எங்காவது வெளியே போகணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வகையில் ஒன் பாட் ரைஸ் வச்சுட்டு பட்டாணி சுண்டல் இந்த மாதிரி தயிர் பச்சடி போட்டு சிம்பிளாக நம்ம வேலையை முடிச்சிடலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.